Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாளாகும். வரவுகள் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆதரவு பெருகக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். செயல் திட்டங்களை தீவிரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு, கூட்டு தொழில் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் பலதரப்பட்ட மக்கள் தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் அல்லது சந்தன நிறம் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தடைகள் ஏற்படக்கூடிய நாளாகும். ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் சந்தன நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 4 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை நாள் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை நாள்கள் என்றைக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தோன்னா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். ஒத்துழைப்புகள் உண்டான நாளாகும். ஆதாயம் மேம்படக்கூடிய நாளாகும். சாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் இன்னல்கள் குறைய நாளாகும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு உண்டான நாளாகும். மனதளவில் புத்துணர்ச்சிகள் உண்டான நாளாகும். தெளிவான உணவுகள், வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி எதிரிகள் இருந்தாலும் அதை அவங்களுக்கு ஆதாயமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் வந்து ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. அதே மாதிரி போட்டி விஷயங்களில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நலம் நிறைந்த நாளாக, வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வெளிர் நீலம். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 3 4ங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைக்கி ஒரு அற்புதமான நம்பராக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் உங்களுக்கு வெள்ளை நிறம். சரிங்களா? ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். நெருக்கடிகள் மறையும் நாளாகும். பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். போட்டி பந்தயங்களில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். துணை வேலை பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிரபலமானவர்களின் சந்திப்புகள் தொடர்பான எண்ணங்கள் மேலாகும். அரசு சார்ந்த காரியங்கள் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. ஓய்வு நிறைந்த நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சந்தன வெள்ளை நிறம், சந்தன நிறம் வெள்ளை நிறம், அது ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி 6 + உங்களுக்கு 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். மகிழ்ச்சியான நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உறவினர் வழியில் வந்து மனம் விட்டு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வண்டி வாகனம் சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக பணிகள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் செல்வாக்கு மதிப்பு உயரும் நாளாகவும் எண்ணங்கள் மூலமாக பயணங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் அக்கறையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் நாளாகவும் கல்வி தொடர்பான பணிகள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிரமங்கள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 7 ப்ளஸ் உங்களுக்கு 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகவும் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும் நாளாகவும் தைரியம் மேம்படும் நாளாகவும் இருக்குது. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி பிரபலமானவர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரமான சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபாரத்தில் ஒப்பந்தம் சார்ந்தும் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் தைரியம் பிறக்கக்கூடிய நாளாகவும் அதிகாரங்கள் லாபங்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதிகாரம் லாபங்களை அள்ளி தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே போல் உங்களுக்கு 5 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். பொறுமை அதிகரிக்கும் நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் ஒற்றுமை மேம்படக்கூடிய நாளாகவும் துரிதமான செயல்பாடுகள் மூலமாக ஈர்க்கக்கூடிய நாளாக கவனம் ஈர்க்கக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. வம்பு வழக்கு செயல்களில் பொறுமையோடு காக்க வேண்டும். தோற்றம் பழிப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நவீன கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார சிக்கல்கள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையாட்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் பணிகளில் துரிதமான செயல்பாடுகள் மூலம் நட்பு மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் துரிதமான செயல்பாடுகள் மூலம் வெற்றி காணக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். ஊதா நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். செயல்பாடுகளில் கவனம் தேவை. இழுபறியான நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி சிக்கல்கள் செயல்பாடுகள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் போகும்போது சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது சில விஷயங்கள்னால் அதாவது கூட்டு சேர்ந்து போகிறது தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? அது கூட்டம் கூட்டமாக கூட்டு சேர்ந்து ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க ஏறி போகிற மாதிரி போகிறதெல்லாம் விட்ருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அது மாதிரியான நாட்கள் கிடையாது. சரி, அதே மாதிரி சில விஷயங்களில் இழுபறியான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில நேரங்களில் சுறுசுறுப்பு மந்தநிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனோபாவம், சுபாவம், சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் எல்லை மீறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்மளோட கேரக்டரை மீறி சில விஷயங்கள் நமக்கு வந்து இன்றைக்கி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பக்தி நிறைந்த நாள், கொஞ்சம் மனசு கட்டுப்பாட்டோடு நீங்கள் இன்றைக்கி செயல்பட்டீங்கன்னா இன்னும் கூட ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நம்மளை அறியாமலே சில விஷயங்கள் நமக்கு நடந்து முடிஞ்சிடும். சரியா? அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இந்த நாள் தவிர்க்கிறது நல்லது. சரி, அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் நீல நிறம். நீல நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 8 + 7 அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் இருக்கும். புதுவிதமான பயணங்களால் மனதில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதளவில் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் தொடர்பான ஆலோசனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முன்ஜாமீன் விஷயங்களை சிந்திக்க நல்லது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை எண்ணங்களை முடிவு கொள்வது நல்லது. அதே மாதிரி குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சி அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமூகமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் 6 உங்களுக்கு 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், ஆலோசனை கிடைக்கும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மேம்பட்ட அரசு பணிகள் சார்ந்த ஆதாயங்கள் உண்டான நாளாகும். விவசாயம் தொடர்பான பணிகளில் கொஞ்சம் ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. மனதில் புதிய சிந்தனைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதிகார பணிகளில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. ஆன்மீக பணிகளில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து 1 ப்ளஸ் அது போக 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆர்வம் மேம்பட நாளாகவும், தன்னம்பிக்கை மேம்பட நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இல்லத்தில் மன மகிழ்ச்சி தரும் தருணங்கள், செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொது காரியங்களில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ஈடுபடக்கூடிய நாளாகவும், சுபகாரிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சமூக பணிகள் ஆர்வம் அதிகப்படுத்தும், தனிப்பட்ட ஈடுபாடு உண்டான நாளாகவும், அதே மாதிரி பணி சார்ந்த முயற்சிகள் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கழிப்பு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆர்வம் மேம்படும் நாளாகவும், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம், வெண் மஞ்சள் நிறம். அதே மாதிரி 4 ப்ளஸ் வந்து உங்களுக்கு 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அதே மாதிரி செலவுகள் உண்டான நாளாகவும், தெளிவு உண்டான நாளாகவும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த திடீர் செலவுகள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் உண்டான நாளாகவும், புதிய விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது முடிவெடுக்கும் போது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் ஆதாயம் உண்டான நாளாகவும், ஆன்மீக பணிகள் மனதில் தெளிவு பெறக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி நீண்ட நாள் நேரம் கண் விழித்து இருப்பதை தவிர்ப்பது நல்லது. உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேம்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. சோர்வு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். செலவுகள் உண்டான நாளாகும். தெளிவு பிறக்கும் நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் அனுசரித்து செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப அனுசரித்து செல்வது நல்லது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை நிறம் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். பணிகளில் கவனம் தேவை. பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும். புரிதல்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் பணியை கவனமாக செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் அலைச்சல் உண்டான நாளாகும். சமூக பணிகள் அனுசரித்து செல்வது நல்லது. சிறு வியாபாரத்தில் பணிகள் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகள் ஒரு விதமான உடன் பிறந்தவருடைய ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருங்கிய நெருக்கமானவர்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேம்பட்ட போட்டி நிறைந்த நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். வெற்றி பெறக்கூடிய நாளாக, போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6ங்கிறது ராசியா நம்பர். அதே மாதிரி 5ங்கிறது உங்களுக்கு ராசியா நம்பராக இருக்கும். 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.